எதுக்கு என்ன?
கை கால் குடைச்சல், தோள்பட்டை வலி, தசைப்பிடிப்பு, தசைவலி, முடக்கு வாதம், கிளைப்பிள்ளை வாதம், தீக்காய தன்பு போன்றவர்களுக்கு சிறந்த முறையில் சிகிச்சை அளிக்கப்படுகிறது. S Srinivasan, BPG, NAAAP, Kasarga physiotherapy, Akash clinic number 105, நதி நாயக தெரு, ரங்கா ஹோட்டல் எதிரில், போலூர் ரோட், சேத்பாட். 40418125316 8.
ஏன்டாடி?
அவ மட்டும் நேரம் வந்தா நான் அவளை தூக்கி போட்டுற போடணும்.
வேண்டும் என்று சொன்னேன். பொண்ணு அம்மாடா, வேண்டாம் பொண்ணு அம்மா.
ஆ, அவ பொன்னி அம்மா இல்ல, பன்னி அம்மா.
ஐயோ சிவசிவா.
சேவ சேவ போறோம்.
டேய், இத பாருடா, நீ யார்?
யா
ஒரு முடவன். இந்த முடவன் கொம்புத்தேனுக்கு ஆசைப்படுவது போல இருக்கடா நீ உரைக்கக்கூடிய வார்த்தை.
ஏய், மொடவை கொம்பு தேடி காசப்பட்டா தேன் கிடைக்காதுன்னு நினைக்கிறியா? என்னைக்கா இருந்தாலும் ஒரு நாள் வெயில்ல உருகிக்கே வாரம் தானே செய்யும். அப்ப நாங்க நசுவோம்.
அம்மாடி, ஐயா ஐயா ஐயா, என்னால வர முடியாது, முடியாதா?
நீ வந்துதான் ஆக வேண்டாம். இன்பத்தில் இருப்பிடமே, இருந்த ஓவியமே, அன்பின் பிறப்பிடமே, ஆடி வர மாமையிலே உன்னை பார்க்க பார்க்க மனதுக்குள் ஆசைகள் அருவியாக கொட்டுகின்றது.
ஐயா ஐயா,
அந்த அருவியிலே நான் உல்லாசமாக நீந்த வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். சரியாக சொன்னால் இருவரும் சம்மதம் திருமணம் செய்து கொண்டு இல்லறம் சமர்ப்பணம் நல்ல இருவரும் இணைந்து வாழலாம்.
ஆமா,
வாடி
வர முடியாது, முடியாதுடா.
ஒரு வாட்டி
எனக்கு பிடிக்காதுடா.
சிப்பில் வைத்து பிறந்த விலை உயர்ந்த முத்து, உன்னை நினைக்கும் போது என் மனமானது பற்பல கனவுகளை கண்டு கொண்டிருக்கிறது.
என் உயிர் எடுக்கிறானே.
பொற்பால் ஒரு மஞ்சள் மேடையில் ஒரு முத்தாரத்தை சூடினால் அந்த முத்தாரத்தை விட நீதான் மிகவும் அழகாக இருக்கிறாய்.
ஐயோ, நாட்டுல போனா
நீ அழைய மறுக்கலாம், உயிர் குரலை மறுக்கலாம், நீ என்னை மறுக்கலாமா? அல்லது வெறுக்கலாமா? வேண்டாம் பிடிவாதம். வா அப்பா அப்பா.
டேய், முகமாடா இது?
என்ன
மூணாவது தோறு மட்ட போல இருக்குது.
இருக்கட்டும்.
இந்த முகத்தை பார்த்து கட்டி பிடிச்சு முத்தம் அடிக்க மாட்டாங்கடா. ஐயா ஐயா, பாவி எச்சு நக்கலாண்டி. டேய் டேய், அது நான் தேவை பஞ்சப்படுத்தமா?
உமால உயர்ச்சியே ஒரு டேஸ்டா இருக்குது.
ஐயா ஐயா,
உன் அனுபவத்தை எப்படி இருக்கும்?
அடப்பாவி, என்னால வர முடியாது.
வாடியே.
ஆஹா.
இந்த கஞ்சி சோறுடாம் வர்ற ஸ்டைல பாருடா
ஹலோ
சலோமியா
அம்மா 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 சண்டாளா, இப்படி அம்மா இத நியாயமா நீ நீங்களா யாரும் கேட்க மாட்டீங்க.
நான் எவ்வளவு அழகா இருக்கிறேன்.
நான் அழகாவ அம்மா துண்ணு புட்டு தோள மாட்டேன் எப்படி இருக்குது பாரு, புளி மரத்துக்கு வேற ஆட்டம்.
ஆ
இது வேற
ஏய், இந்த அழகை பார்த்தாச்சு வாடியா?
ஐயோ இதோட அழகு, இந்த அழகு பார்த்தா கெட்ட எந்த ஒரு பெண்ணும் வர மாட்டேன்.
உனக்காக துடிக்குதுடியா? உன் அழகை பார்த்து துடிக்குதுடி, வாடியா வா.
ஐயோ துடிக்குதாம்மா, நான் என்ன வர முடியாது, முடியாதுடா.
ஒரே ஒரு வாட்டியா காலில் கூட வேணாம்.
நீங்க காலில் விழுந்தா கூட சரி, உன் ஆசைக்கு இறங்க முடியாது.
நீயா வந்துட்டுனா செய்கூலி சாதாரண போயிடலாம்.
ஏன்னா இது நான் தங்கமாகி செய்கூலி சேவரலாம்.
ஓமால நான் புடிச்சுன்னு வச்சுக்கோ. செய்கூலி எப்படி இருக்குமோ?
யாரைத்தான் நம்புவதோ
பேதை நெஞ்சம்
அம்மம்மா பூமியிலே யாரும் வந்தோ, உறவெல்லாம் உள்ளாகும் உயிரெல்லாம் கல்லாகும், உறவெல்லாம் உள்ளாகும் உயிரெல்லாம் கல்லாகும்.
யாரைத்தான் நம்புவதோ பேதை.
அட பாவி தன்னாளா
அவர் அப்படியே அடிக்குது போதாதுன்னா அந்த அம்மா தண்ணி அடிச்சுட்டு அப்படின்னு சொல்லுது.
வா முத்தம்
நான் என்ன அடி கேட்டேன்? கொப்பு சொத்த கொஞ்சம் போத ஒரே ஒரு முத்தம் கொத்து நாடி பாட்டு போயிருக்கலாம்.
இத பாரப்பா.
உனக்காக தான் இருக்குது பாவி மனசு. ஒரே ஒரு வாட்டி ஒரு முத்தம் கொடுத்துட்டு
ஓ
என்ன தலையெழுத்த போச்சு. இது நான் கடையில் வைக்கிற பொருளை கெடுத்து வாங்கி கொடுப்பதற்கு. டேய், காதல் ஒருவருக்கு ஒருவர் புரிந்து கொண்டு வருவதுதான் காதல்.
காதல்.
கட்டி பிடிச்ச முத்தம் கொடு என்று கேட்கிறாய்.
ஆமாம்.
கண்டவனுக்கு முத்தம் கொடுப்பதற்காக நான் பிறந்திருக்கிறேன். ஒருவனுக்கு ஒருத்தியாக வாழ வேண்டும், உத்தமையாக வாழ வேண்டும், பத்திரியாக வாழ வேண்டும். எனக்கு வரக்கூடிய கணவன் ஒழுக்கமானவனாக இருக்க வேண்டும் என்று நினைப்பார்.
ஆஹா. ஆ
அதே போல்தான் ஒவ்வொரு கணவனும் ஒரு ஒரு மனைவியோ ஒழுக்கமானவனை தேர்ந்தெடுக்கிறார்கள். அப்படி இருக்கின்ற பொழுது இப்பொழுது கட்டிப்பிடித்து முத்தம் கொடி என்று கேட்கிறாய், முறைதானா?
என்ன என்னடியா?
நான் கொடுக்க முடியாது.
நீ ஒழுங்கா வந்தா நான் ஏன் ஒழுங்கு தவறி நடக்க போறேன்?
ஐயோ,
நீ ஏன் வா போல கல்யாணம் பண்ணிட்டு இருந்தா உனக்கு காலமான காலோட சேவனாக நாடகத்திருப்பேன்.
நான் காலமெல்லாம் அம்மனுக்காகவே தொண்டுகள் செய்ய வேண்டும் என்று பிறந்தவன்.
ஆ
எனக்கு திருமணம்.
மயில மயில இறங்க முடியாத போடுமா? ஒரு காலமும் போடாது. அது எப்ப இருக்குமா?
ஐயோ
ஏய்.
ஐயா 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 ஐயா, இந்த இடத்திற்கு நீங்களே வரவில்லை என்றால் அந்த கொடியவன் ஏன் கற்பையே சூறை அழைப்பான் ஐயா. தெய்வம் போல வந்து மானத்தை உயிரை காப்பாற்றி விட்டாய். மானத்தை காப்பாற்றி உங்களுக்கு மனமார்ந்த நன்றி. நான் வருகிறேன் ஐயா.
பெண்ணில் யார் நீ? எந்த நாட்டை சேர்ந்தவள்? உன்னுடைய பெயர் என்ன?
ஐயா இத பாருங்க, இந்த விஜயபுரி நாட்டை சேர்ந்தவன், ஏழ்மையான குடியில் பெண்ணாக பிறந்தவன். என்னுடைய பெயர் ஸ்ரீதேவி. பெயர் சொல்லிட்டு வருகிறேன்.
ஸ்ரீதேவி. நீல் ஒரு பெண்ணுக்கு உயிரிலும் மேலானது கற்பின். அப்புறத்தை கற்பினையே காப்பாற்றினான். என்னை யார் என்று அறியாமல் செல்கிறாய், இது முறைதானா?
ஏங்க நீங்க யாருங்க?
நான் யார் தெரியுமா? இந்நாட்டு இளவரசன். என்னுடைய பெயர் சுந்தர் சார்.
நான் உங்களை பார்த்ததே இல்லைங்க.
நீ மட்டும் கிடையாது, இங்க இருப்பவர் யாருமே என்னை பார்த்திருக்க முடியாது.
ஏங்க திருவண்ணாமலை தொழிலிருந்து வரீங்களா?
ஆமா, காலைல தான் போலீஸ் ஸ்டேஷன்ல ஜாமீன்ல வந்தேன்.
ரவுடி பழக்கமா?
அதே உரைத்து அதனால சென்றிருக்கிறேன். எத்தனையோ பெண்களை சந்தித்திருக்கிறேன். இருந்த பொழுதிலும் அவர்கள் மீது வராத காதல் உன்னை பார்த்து உடனே வந்து விட்டது.
கோவிந்தா கோவிந்தா, வர முடியாது.
சாமி தான் கூப்பிடுறேன். பேரு தாண்டா
மைமா பேரு தாண்டா அஞ்சலம் கபில புதுட்டாட நெஞ்சிலம்
பேரு தாண்டா அவ கபில புதுட்டா
நெஞ்சிலம்.
வந்து கெஞ்சல.
வழி நடுகே காட்டு மல்லி பூத்திருக்கு, யாரு மழை பார்க்கலையே, எனக்கா பூத்தது காட்டுக்குள்ள, வருமா வருமா வீட்டுக்குள்ள. வழி நடுகே காட்டு மல்லி.
என்னங்க என்ன விடுங்க, என்ன விடுங்க.
எதுக்கு என்ன?
கை கால் குடைச்சல், தோள்பட்டை வலி, தசைப்பிடிப்பு, தசைவலி, முடக்கு வாதம், கிளைப்பிள்ளை வாதம், தீக்கா பண்பு போன்றவர்களுக்கு சிறந்த முறையில் சிகிச்சை அளிக்கப்படுகிறது. எஸ் சீனிவாசன், பிபிஜி, NAAKP, கசரக பிசியோதெரபி, ஆகாஷ் கிளினிக் நம்பர் 105, நதி நாயக தெரு, ரங்கா ஹோட்டல் எதிரில், போலூர், சேத்பட். 404181253 168.
ஏன்டாடி ராந்தனா நாடகம் ஒரு 7 மணிக்கு வாடா சேத்பட்டுக்கு நம்ம போறதுக்கு சரியா இருந்தா வண்டியில தானே பைக்கில் தானே நான் போக போறோம்னா 3 மணிக்கெல்லாம் தூரம் நாடகத்துக்கு போறோம், ரொம்ப தூரம் போறோம்னு சொல்லிவிட்டு தெருவச்சரனை சுத்துறான். ஆமா, இந்த எண்ணெய்க்கு இந்த எண்ணெய்க்கு அண்ணன் கொடுத்த அந்த எண்ணெய்க்கு வரவாத்துக்கா.
கை கால் குடைச்சல், தோள்பட்டை வலி, வரவாதத்துக்கு
ஐயா ஐயா ஒத்துக்கிறேன்.
பஸ்ல ஒரு எண்ணெய் வச்சு அது எதுக்குடா?
அது சீக்கிரட்டு, அந்த என்ன சொல்லக்கூடாது.
அப்படியா? முக்கியமான தான் இருப்ப வச்சுட்டு போய்த்தீங்க.
ஆமா.
ஆமா, இதெல்லாம் என்ன நீல கலர் இது
ஏங்க, ஒரு மனுஷனுக்கு தேவையான முதல் எண்ணெயே இந்த எண்ணெய் தான்.
முக்கியமான எண்ணெய்.
ஆமா, நம்ம உடம்பால எந்த நோய் வச்சு தாங்க முடியலன்னு
என்னடா என்ன எதுக்கு தேவைப்படுது?
நான் சொட்டு மருந்து விடுற மாதிரி சொல்றாங்க.
வச்சுக்கோ. ஆமா,
அதாவது வலி வேதனையில தவிக்கும் பொழுது துடிக்கும் பொழுது
நம்மளால முடியலன்னு வச்சுக்க, இந்த எண்ணெய் ஊத்தி இதுதான் மண்ணெண்ணெய்.
என்ன அந்த மண்ணெண்ணெய் எங்க மேல ஊத்தாத, உங்க ஆயா பள்ளி ஜோரடிச்சு பத்துக்கிறாரு,
மண்ணெண்ணெய்
நல்லா ஐடி.
அது மேல போய்
இன்னொருத்தமா விட்டுங்கிறாரு, என் வண்டிக்கு அவர் தான் விட்டார்.
ஆமா, ஏன்னா பிரச்சனை நேரம் ஐயோ ஐயோ
ஏண்டா பூவே, பிரச்சனை தாண்டா வாழ்க்கையே.
ஐயோ, மொத்தத்தையும் சால்வ் பண்ணு.
எந்த நேரத்துல பிறந்தனா இந்த பாருடா தொண்டை கட்டிக்கிட்டு.
அம்மா பிரச்சனை இல்லாம நம்ம பிரபலம் ஆக முடியாதும்மா.
அப்படியா?
ஆமா, சரி, நான் பார்த்துக்கிறேன்.
என்னங்க பண்றது? டேய் இத பாருடா பூவே, தொண்டை கட்டிக்குதுடா, பாட முடியல, பேச முடியல.
எல்லாமே முடிச்சிடும். நான் பேச முடியலையா?
ஆமாடா.
கைத்தை மேல தூக்கு.
இன்னொரு முறை என்ன பண்ண?
ஏங்க தொண்டையை பார்த்துங்க, நீ ஏங்க பாக்குற? கைத்து தூக்குமாங்க, அவர் தூக்கு.
எங்க பார்த்த?
அந்த பணம் தான் தெரிஞ்சு இப்படி வந்து நிக்குது. கைத்து தூக்குமா, நான் எட்டு பாக்குறேன்.
டேய் பார்த்து சொல்லுடா.
கைத்து தூக்கு.
ஆமா, பேச
டேய் வலியால தவிக்கிறடா.
ஓ my God,
முடியலப்பா, பாட முடியல, பேச முடியல.
மா தொண்டை கிச்சு கிச்சு இருக்குமா?
ஐயா என்ன ஐயா சாப்பிடணும்?
ஐயா மாத்திரை சொல்லுங்க ஐயா.
சத்து மாத்திரம் சாப்பிடுங்க, கிச்சு கிச்சு போக்குங்க.
விக்ஸ் மாத்திரை சாப்பிடுங்க, கிச்சு கிச்ச போக விளம்பரம் வாங்குது.
சாமி சாமி, உனக்கு என்ன ப்ராப்ளம்?
அந்த மாத்திரை சாப்பிட்டா யாரும்
கிராம் அரையாள்தான்,
கிச்சு கிச்சு அதிகமாகும்.
யாரும் கூத்து பார்க்க மாட்டாங்க.
ஆமா,
கிராம் அரையாள்தான்.
என்ன
நம்ம அரை தூக்கத்துல போற லைட்ல என் கண்ணே கெட்டு போச்சு.
அந்த எல்இடி போறதுனாலயா கண்ணு பார்வை தெரியலையா?
ஆமா ஆமா, போடுறான் பாரு.
ஓ ஓ my God, இது எல்இடி.
என்ன லைட் அது?
ஏன்னா உனக்கு அதான் உனக்கு ஆயில் வச்சுங்க.
எல்இடி.
பையில வச்சுக்கிறேங்க.
பையில டேய் டேய் குர்ரா, டேய் ஆயில்மெண்ட் குர்ரா.
அது கூட ஒரு சலுவாகணுமே.
தாழ்வாங்க.
அத என்னவோ வாங்கின்னு வரணுங்க மார்க்கெட்டு போய்.
மார்க்கெட்டு போய் கூட பொருள் என்னென்ன பொருள் வாங்கணும்?
ஆமா ஆமா, கருவாட்டு ரத்தம் ஒரு 1/4 லிட்டர் எடுத்துக்கும்,
கருவாட்டு ரத்தம் 1/4 லிட்டரு,
கொசு மூத்திரம் ஒரு அரை லிட்டர் எடுத்துக்கும்.
1/2 லிட்டர் எடுத்துக்கிட்டு
எடுத்துக்கின்னு நேரம் எடுத்துணுமா குண்டால போட்டு அப்படியே கலக்கி நைட்டில் படுக்கும் போது ஒரு ரெண்டு ரெண்டு சொட்டு விடு.
கலக்கி.
தூரமாக கிட்ட கிட்ட தெரியும், கிட்ட கிட்ட தூரம் தெரியும், புழுக்கு புழுக்குன்னு தெரியும்.
அப்படியா? புழு புழு நான் தூங்குறான் பாரு, அவன் கல்ல விடு பசங்க போய்.
ஒன்றும் இல்லை, நல்லா எருமை பால் தானே ஊற்றணும்.
என்னங்க
இந்த பெண்களை அப்படித்தான் ஆரம்பத்துல எனக்கு வேணாம், எனக்கு புரியல நீங்க.
ஏன் என்ன?
அப்புறம் ஆம்பளைங்க நாங்க விட்டா கூட பொம்பளை நீங்க விட மாட்டீங்க.
அப்புறம் எங்களுக்கு மட்டும் அந்த ஆசை இருக்காதா?
ஸ்ரீதேவி இவள் ஆசை மலர் வைத்துக் கொண்டேன். ஏன் எதற்காக நீ மறுப்பு தெரிவிக்கின்றாய்?
ஏங்க ஆண்களை நம்ப முடியாதுங்க.
ஏன்?
இப்ப காதலிப்பீங்க, அப்புறம் கை விடுவீங்க.
ஏய் நான் கையில விட மாட்டேன்.
ஐயா
ஏய் உண்மையில நான் கையில விட மாட்டேன்.
என்னங்க நீங்க வேற காதலிச்சு கை விடுவீங்க.
ஏய் கையில விட மாட்டேன். அதான் நான் சொல்றேன், காதலிச்சு கைவிடவே மாட்டேன்.
ஆமா.
நீ இல்லைன்னா செத்துருவேன்.
ஐயோ ஐயோ, இப்படிதாம்மா சில ஆம்பளைங்க சொல்லிக்கிட்டு திருறாங்க சுத்திக்கிட்டு. ஆமா, நீ இல்லைன்னா நான் சேர்த்துருவேன்.
எப்படியா
இத பாருங்க அம்மா, ஆரம்பத்துல இருந்து ஆம்பளைங்க ஒரு பெண்ணை காதலிப்பாங்க. ஆமா, காதலிக்கிட்டு பொழுது நீ ரொம்ப அழகா இருக்கிற, வாழ்ந்தா உன்னோடுதான், நீ இல்லை என்ற உனக்காக என் உயிரையே விட்டு விடுன்னு சொல்லுவாங்க.
ஆம்பளைங்க
அப்புறம் எங்களை விட அழகு வாழ்ந்த பெண்ணு ஒன்று ரோட்ல நடந்து போனா போதும், பாராதி மேல உட்காந்துக்கணும். நாய்க்குது பாரு, நாய் நாக்க தொங்க போட்டுன்னு பாக்குது. அப்படி பார்த்து கிடப்பீங்க பொம்பளைங்க.
கேட்டுங்கண்ணா, ஆம்பளைங்க நாங்கத்தான் பாரத மலை உட்காந்து பொம்பளைங்க போல நாய் நாங்க போட்டு தொங்க போட்டு பாக்குறோம் அப்படி பாக்குறோம். ஆமா, பெண்கள் நீங்க எப்படி எப்படி?
நாங்களும் அப்படி இல்லைங்க. ஒரு பெண்ணா பிறந்து விட்டா குனிஞ்ச தலை நிமிராம நடந்து போற, நீ எங்கட போற?
அவன் நீ சொன்னவனே அவன் கோவப்பட்டு போறான்.
அப்படியா? ஒரு பெண்ணா பிறந்துட்டாங்க பாருங்க, எங்க நடைய பாருங்க.
நான் உட்காரு. பெண்கள் எப்படி நடக்கிறீங்க?
ஆமாங்க.
நீங்க நடக்கிற நடத்தான் பாக்குறேன் பஸ் ஸ்டாண்ட்ல.
ஏன் என்ன
ஹீல்ஸ் வச்ச செப்பல் ஒண்ணு மாட்டிக்கின்னு லெகின்ஸ் ஒண்ணு போட்டுக்கின்னு கையில ஆண் பாக்க தொங்க விட்டுக்கின்னு என்னையும் பாரு யாரையும் பாருங்க அப்படி நடந்துக்கிறீங்க நீங்க.
என்னங்க
அப்படியே ஆம்பளை பார்க்க மாட்டான்.
ஆம்பளைன்னு ஒரு ஆணாக பிறந்தவங்களுக்கு எதுக்கு தெரியுமா பேர் வந்துச்சு?
எதுக்கு?
எதுனா அழகான ஒரு பெண்ணை பார்த்துதான் ஆண் பாரு, அதுக்குதான் ஆம்பளைன்னு பேர் வச்சாங்க.
அடடா,
ஆமாங்க. என்னங்க அதனால தான் ரோஜா கம்பெனி மாத்திராங்க.
நீங்க இருக்க வேண்டிய ஆளே கிடையாது.
என்னங்க
சரி, பொம்பளை ஏன் தெரியுமா பொல்ல பேர் வச்சாங்க?
ஏன்?
ஏங்க?
பொல்லாதவங்க.
ஆமாங்க, பொல்லாதவங்க இல்லைன்னா இந்த உலகத்துல யாருமே இல்லைங்க.
ஆமா,
10 மாதம் ஒரு குழந்தை எங்க வயிற்றுல சுமக்க நாங்க. ஆம்பளைங்களுக்கு என்ன கிடக்குது? என்னங்க?
10 மாதம் சுமக்கிற சிரமம் தான் உனக்கு தெரியும். அந்த 10 மாதம் சுமக்க வைக்கிற சிரமம் எங்களுக்கு தான் தெரியும்.
ஐயோ, அப்புறமா நான் எல்லாம் எதனா சொல்ல. என்னங்க உண்மையான காதலிக்கிறீங்க?
நீங்களா செத்துருவேன்.
இத பாருங்க, சாகலாம் வேணாங்க. நீ என்ன உயிருக்குள்ள காதலிக்கிறீங்க, உண்மையா நேசிக்கிறீங்க, வாழ்ந்தா என்னோடதான், நான் இல்லை என்ன உயிரை விட்டு விடுவீங்க.
ஆமா ஆமா ஆமா, உயிரை விட்டுடுவேன்.
அப்படிலாம் வேண்டாங்க. ஏனென்றா எனக்கு அந்த தாயோ தந்தையோ சொந்த பந்தங்கள் யாரும் இல்லை. நான் ஒரு அனாதை.
ஆதரிக்க நான் இருக்கின்றேன்.
அப்படியா?
ஆமா.
அப்படி என்ன முறைப்படி வந்து அண்ணன் கிட்ட பண்ணி.
ஐயோ அண்ணனா, இந்த கதையிலே பிடிக்காத கேரக்டர் இந்த அண்ணன் கேரக்டர் தான்.
ஆமாங்க.
உன் அண்ணனை விட்டு ஓடி வந்துரு, நம்ம ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கலாம்.
அண்ணனை விட்டுட்டு கல்யாணமா?
கல்யாணம்.
என்னால முடியாது.
அண்ணனை விட்டு கல்யாணமா, தங்கையை விட்டு ஒரு ஊர்வலமா.
என்னங்க, என் அண்ணன் யார்? என் உடல் உயிர் மூச்சு பேச்சு அத்தனை அண்ணன் தானே.
அப்படியா?
என் அண்ணனுக்காக தான் வாழ்ந்து கொண்டிருக்கேன்.
இருந்தாலும் உன் அண்ணன் மீது எந்த அளவுக்கு பாசம் வைத்துக் கொண்டிருக்கிறாய் என்பதை அறிந்து கொண்டேன், புரிந்து கொண்டேன்.
அப்படியா?
என் தாய் தந்தையிடத்தில் எடுத்து கூறி முறைப்படி வந்து பெண் கேட்க
தலைமின்னு நம்ம நடக்க முடியுமா?
நடக்க முடியுமா?
மானம் பார்த்து மரியாதை போச்சியா?
கேட்கலாமாயா? கேட்கலாமையா? ஒரு நாட்டு தளபதியார் இந்நாட்டு இளவரசி கேட்கலாமா? இன்னைக்கு உன் பொண்ணை கேட்டவன் நாளைக்கு உன் மண்டாட்டிய வந்துடுற முதல்ல கேட்க மாட்டான், கேட்க மாட்டான் இந்த விஷயம்.
ஏய், அவனுக்கு
அவன் இல்லைன்னா நம்ம வீட்டுல எந்த விசேஷம் நடக்க.
பூவரசா, வருத்தப்படாதீங்க.
ஓ, அவனை போட்டு தள்ளு முதல்ல.
அவனுக்கு ஒரு வேலை வச்சிருக்கிறேன்டா,
அம்மா கண்ணு வச்சு கூப்பிடுறாங்க.
வேலை வச்சிருக்கிறேன், வருத்தப்படாதீங்க.
முதல்ல அவனை தூக்கு, காலி பண்ணியா.
தளபதியா
மன்னா, என்ன
வாயா. தளபதியாரை, நம்ம கலைய சிற்றரசர்கள் அனைவரும் பகுதி பணம் செலுத்தி விட்டார்களா?
பாதி பேர் கட்டினாங்க, மீதி பேர் இன்னும் கட்டல.
யாரியா
6 நாட்டு மன்னர்கள் பணம் செலுத்தி விட்டார்கள் மன்னா.
ஏன் கொடுக்க மறுக்கிறார்கள்?
காரணம் இருக்கிறது
நாம் செல்வதற்கு காலதாமதம் ஆகிறது அங்கே.
அப்படி அவங்களுக்கெல்லாம் வேலை அதை விட சென்று பகுதி பணத்தை வெட்டு வா.
என்று.
போ போ போ.
அப்படியா?
ஏய், அருவுக்குதா உனக்கு கொஞ்ச நேரம்?
என்ன
இந்த ஆண்டவன் மூளை என்னத்துக்கு எழுதி வச்சுக்கிறான்? ஏன்னா அச்சுனே வச்சுக்க, ஜட்டி உள்ள போட்டு மேல பேண்ட் போடுவாங்க.
ஏண்டா
என்ன ஜட்டி இப்ப மேல போட்டாங்க? அசிங்கமா இல்ல? சூடு சொன்னல.
ஏண்டா
நாளைக்கு பின்னுக்கு தெருவாரு போனா என்ன, நான் ஒன்னங்கார ஜட்டி மேல போட்டான்னு யார் காரணமா பேசுவாங்க? ஏய் போடா பால, அசிங்கமா இருக்குதியா? ஏய் என்ன ஏன்டா போனாங்க?
ஏண்டா நீ போடுற மாதிரி நான் போட முடியுமா?
என்ன என் ஜட்டி பாரு, என் ஜட்டி பாரு
தளபதியா,
ஏச்சா என்ன ஜெட்டியா?
உனக்கு. ஏய் தளபதியா இருந்தா கூட தான் அதுக்கு போடுவாங்க அந்த மாதிரி.
ஆ ஒரு மாத்திரை வேணும்ல. ஏன் ஜவுளி நான் எப்படின்னா போட முடியும் அந்த கதை?
சி ஓடு போடு.
வாடா மன்னா,
கேவலமா பேசுவாங்க போகும்போது.
இப்போ அயல்நாடு சென்று
இன்னுமா நின்னுங்கிற?
இருக்கிற கப்ப பணத்தை வசூல் பண்ணி சீக்கிரம் வரேன்.
சீக்கிரம் போய் வாங்கிட்டு வாயா.
போடா.
போடா போடா.
மூஞ்சி முகம் வச்சுக்கிறாங்க கடவுள்.
ஏய், அந்த சென்ற என் பிள்ளைகள் என்ன வரவில்லை?
ஐயோ எங்க போச்சுன்னு தெரியல.
என்னாச்சு தெரியலையே.
போனாங்களே, என்ன ஆச்சு? யாரா கருப்பு கட்டிட்டாங்களா? யாருன்னா கருப்பு கட்டிட்டாங்களா? கருப்பு ஐசானா?
போடு போடு
கூட்டா இருக்கிற மாதிரி ஐசானா?
போடு. அம்மா திறந்து போந்தது எப்படி இருக்குது பாரு.
இந்த மாதிரி தலை வச்சுக்கிட்டு போட்டா என்ன ஆகும்?
ஏன்னா மதிக்கிறியா நீ?
ஒரு இடமா உட்காரியா?
இல்லைன்னா
ஒரு இடமா உட்காரியா?
அம்மா திறந்து போந்தது, கம்யூனிட்டி போந்தது. என்ன என்ன பத்தி தெரியுமா உன் பொண்ணு?
யாரப்பா?
என்ன பண்ண டென்ஷனாக பொண்ணை பத்தணும் இருக்கா?
வைக்கிறது எனக்கு தெரியாதா?
நான் செத்துட்டு தூக்க மாட்டேங்குது.
ஐயால உஷாரு.
போய் ஆள மத்தான உட்கார புளியா மத்தான உட்காந்து போன் பேசிக்குது.
ஐயோ, நான் யாருக்கு போன் பண்ணி பேசலப்பா. அம்மா அம்மா என்ன நம்புங்க.
ஏய், தென்னை மத்தான உட்கார்ந்தா மாங்காய் மத்தான உட்காந்துக்க. பாக்குறது என்ன கழுத்தான என்ன ஆகும்? ஏற்கனவே கழுத்துக்கு நிறைய பேர் இருக்கிறான்.
பேசுனா அடுத்த வந்து மாடுடா. உங்களை பிரிஞ்சு நந்தவனம் போனா நந்தவனத்துல பாம்பு
லைட்டா லைட்டா லைட்டா.
என்ன பேசுறீங்கம்மா?
போய்ங்க உட்கார மாட்டா. அது மாதிரி
பாம்பு படம் எடுத்ததடி. போக போகதான் எடுக்க எடுக்க பாக்குது.
எடுத்த படம்
பாம்பு எடுக்க பாக்குதான்.
எடுத்த படம்
வர தீபாவளிக்கு ரிலீஸ்.
யார் போய் பார்க்கறது?
உங்க குடும்பம் தான்.
டேய், நாங்களாம் ஏசியில பாக்குற ஃபேமிலிடா நாங்க.
என்ன ஏசியில பார்த்தாலும் ஓசியில தானே பாப்பீங்க நீங்க.
யார் அவன்? அப்பா அம்மா, உங்களுக்கெல்லாம் ஒரு மகிழ்ச்சியான செய்தி.
இல்லப்பா.
ஆமா, திருமணத்திற்கு எனக்கு சம்மதம்.
போ, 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 போ.
இல்லைங்க, அந்த சிரமத்தையே நான் உங்களுக்கு கொடுக்கவில்லை.
என்னப்பா என்னப்பா ஏன் என்ன
பெண்ணை நானே பார்த்து விட்டேன்.
நீயே பார்த்து விட்டாயா?
ஆமா,
பண்ணி நீங்க பார்த்துட்டீங்க.
ஆமா, எந்த நாட்டு இளவரசி?
இதே நாட்டை சேர்ந்தவன்.
இதே நாடா கை உடையா.
ஆமா.
கங்க்ராச்சுலேஷன்.
என்னடா என்னடா
சி கங்க்ராச்சுலேஷன். ஐயா, கல்யாணம் கூட ஆடம்பரமா பண்ணத்தாலிங்க. ஆனா பொண்ணு அச்சா அச்சா கூட யாரும் என்னன்னு கேட்க மாட்டாங்க.
ஏ எப்படி?
ஆமாங்க, நம்ம சௌகரியம் தான்.
என்னடா எனக்கு ஒண்ணுமே புரியல.
அப்பா என்ன கேட்டாரு?
எந்த நாட்டு இளவரசன் கேட்டாரு.
நீ என்ன சொன்ன?
நான் இதே நாட்டை சேர்ந்தவன் என்று உரைத்தேன்.
அப்புறம் யாரு?
ஏண்டா
ஏங்க, இந்நாட்டு இளவரசினா அவங்கதான்.
ஏய், இதே நாட்டை சேர்ந்தவன் என்று உரைத்தேன், இளவரசி என்று உரைத்தேன் நான்.
வேற யாரு?
அப்பா, இதே நாட்டை சேர்ந்தவள், ஏழ்மை குடியில் பிறந்தவள், அவருடைய பேரோ ஸ்ரீதேவி.
ஐயா ஐயா,
சுகந்தா. ஏண்டா கேட்கலாமா? டேய் சுந்தர், ஏழப்பட்ட பொண்ணடா. நம்முடைய கௌரவம் என்ன, அந்தஸ்து என்ன, நம்முடைய பரம்பரை என்ன?
மன்னர் பரம்பரை நம்ம போய்
அப்பேர் மட்டுமே ஒரு ஏழு குடும்பத்துல பெண் எடுக்கிறதா?
இது வேலைக்கு ஆகாது, நடக்காது.
அதெல்லாம் முடியாது, அதெல்லாம் நடக்காது,
அப்படி என்றால்
இந்த திருமணம் நடக்காதுடா.
நடக்காதுடா.
ஆமா,
அவள் இல்லாத வாழ்வு எனக்கு தேவையில்லை. இப்போது என் வீடு போட்டு செல்.
சரி, சத்தியமா அழுடா, நான் செத்து புரியாடா.
ஏண்டா டேய், ஏண்டா என்னை பெற்றெடுத்த தாய் தந்தைகள் மகன் இருந்துருவானே, தந்தையை தாய் அழுகுறாங்க.
அப்பா அம்மா
ஏன் உடன் ரத்த பாசம் என் தங்கச்சி அழுகுறா.
தங்கச்சி
நீங்க எதுக்கு?
தங்கச்சி ஆயிடுதா?
டேய், நீங்க எதுக்கு வரீங்க?
ஐயா தப்பா நினைக்காதீங்க. ஒரு குடும்பத்துல ரெண்டு புள்ள பிறக்க ஐயா, அப்பா அம்மா கடமைன்னா அந்த பிள்ளைய நல்லா படிக்க வச்சு வேலை வாங்கி கொடுத்து கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க.
ஆமா, அதான் பத்தவங்க கடமை.
அது பெற்றவங்க கடமை. அதே அப்பா அம்மா ஒரு வேளை சாப்பாட்டுக்கு வழி இருக்காது.
வயதான காலத்துல ஆமா.
ரெண்டு பிள்ளையும் வசதியா இருப்பான். ஆனா ஒரு வேளை கஞ்சி ஊத்த மாட்டான். அதே அப்பா அம்மா செத்துட்டு போய் போய் பார், கௌரவத்தினால 500 ரூபாய் மாலை கட்டின்னு வருவான், 8 கும்பிடணுவான், 16 கும்பிடணுவான். எங்க அப்பா அம்மா காரியத்துக்கு கூத்து வச்சே திருநானுவான்.
டேய் அன்பு, நீ கூறுமாறு உண்மைதான்.
யாரியா?
ஏனென்றால் என்னிடத்தை தாய் தந்தைகள் வயசான காலத்துல ஒரு வேளை சாப்பாடு போட மாட்டான்.
ஆமா,
ஆனா செத்துட்டு பிறகு ஆடம்பரமா செய்ய நினைப்பான். எதுக்கு பிரயோஜனம்? அது எதுக்கு புண்ணியம் கிடையாது,
என்னத்துக்கு புண்ணியம்? அது மாதிரி நீங்க செத்துட்டு பிறகு யார் வந்து ஆயிராங்கன்னு பார்க்க போறீங்களா?
கிடையாது.
உயிரோடு இருக்கும்போதே அழுதுட்டுனா பார்த்துட்டு வேணும் பின்னால
அப்பா அண்ணன் இருந்து விட்டா ஒரு தடவை நானும் உயிரோடு இருக்க மாட்டேன்.
சாக போறியா?
போய் சாவே, நீ சாவே.
என்னப்பா
தாய் தகப்ப பேச்சுக்காக அதுக்கெல்லாம் உயிர் இருக்க கூடாது.
அப்ப நிச்சயமா செத்துருவேன்.
போய் சாவே, போ சாவே.
போய் மாட்டி சாவு.
என்னங்க என்னங்க, நம்முடைய மகன் இல்லைன்னா நானும் செத்துருவேங்க.
என்னடியே நீ சாவ போறியா? போய் சாவு போ.
ஏங்க உனக்கு ஒரே ஒரு பொண்டாட்டி, அது செத்து போச்சு, நீ மாட்டாங்கறா மொத்த நீ செத்து போறான்.
ஏய், நான் சாவுறேன்.
ஏய், சம்பளம் கொடுக்குற எஜமானே செத்துட்டு போய் நம்ம ஏன் உயிரோடு இருக்கணும்? வாங்க கும்பலா போய் செத்துடலாம்.
கங்கையில இருந்து செத்து போடலாம் நம்ம.
டேய்,
வாடி, என்னடா அவத்து?
பாவம் கம்முனு இரு.
ஆண்ட கொடுத்த உயிரை வேணும்னா கும்பலா போய் நீ சாவுடா. தாய் தகப்பன் பேச்சு கேட்காத அனாதையா.
சொல்லாதீங்க, சொல்லாதீங்க.
என்னங்க என்னங்க, அவன் விருப்பம் போல விட்டுடுங்க.
வாடா.
ஆமாப்பா, அண்ணன் இது வரைக்கும் எந்த பொருள் மேலேயும் ஆசைப்படல, ஒரு பொண்ணு
என்னுடைய சந்தோஷம் தாங்க நம்முடைய சந்தோஷம்.
ஆமா,
மேலதானே ஆசை வச்சு. அண்ணன் காதுல சேர்த்து வைங்க, அண்ணன் காதுல பச்சை கொடி காட்டுங்க.
என்ன சொல்றது உண்மைதான் ஐயா.
இளவரசியா
என்னப்பா?
இலவசமா சொல்றது உண்மைதாங்க. கடைசி நேரத்துல நம்ம செத்துட்டா கூட கொல்லி வைக்கிறதுக்கு ஒரு புள்ள வேணும் ஐயா. நீங்க என்ன சொல்லி அவர் போய் செத்துட்டா கொல்லி வைக்கிறதுக்கு புள்ள இருக்குமா? அதனால நடந்து நடந்து போச்சு, நடக்காத ஆட்டோல போச்சு.
நீ எப்படா போற?
காலைல வேலை போற கம்மு.
ஆத்து நிற்பு நீ அப்படியே.
ஐயா ஐயா இரு
என்ன கொல்லி வைக்கிறதுக்கு ஒரு புள்ள வேணும் புள்ள வேணும்னு சொல்லிக்கிறிய?
கண்ணுல விடுமா.
அப்ப நான் என்ன சாவறத பத்தி நினைக்கிறியா?
ஏங்க செத்துட்டு பிறகு கொல்லி வைக்கிறதுக்கு ஒரு புள்ள வேணும் இல்லையா? அதனால வச்சுக்கிட்டு குடும்பம் போட்டு அவருங்க விடுங்க.
என்னங்க, வாழ்க்கை அவன் கையிலங்க, அவன் விருப்பம் போல விட்டுடுங்க.
அவங்க ஒரே ஜமா ஆயிட்டாங்க, விடுங்க. நீ ஜமால சேர்த்துரு.
ஜமாவா?
நீ என்னமோ சொல்ல வர்றேன் புள்ள.
டெய்லி வீடு சோறா துணுங்கிற ஐயா. ஒரு நாளைக்கு கல்யாண சோறு சாப்பிடலாம். கல்யாண சோறு, கல்யாண சோறு.
நீ எங்க 300 நாளா வீட்டுல சாப்பிட்டுக்கிற?
இல்ல அப்ப கூட கல்யாண சோறு நல்லா இருக்கும்டா.
வீட்டுல தான் சாப்பிட்டுக்கிற.
அப்போ எந்த மண்டபம் தெரியாத மண்டபம்.
கோவப்படாத, ஹார்ட் அட்டாக் வரும், கோவப்படாத.
ஏய், ஒரு பச்சை குடுக்க தூக்கி வைக்க மாட்டான்.
டேய், அனைவரும் ஒன்னா சேர்ந்துட்டீங்க,
கல்யாண சோறு, கல்யாண சோறு, சோறு சோறு.
எல்லாம் ஒரே ஜமால சேர்ந்துட்டீங்க.
நம்ம ஜமா வா.
நான் மட்டும்.